இன்னைக்கு எங்க நியூஸ் 7ல இருந்து எடிட்டர் வந்திருக்காரு. அவரும் எஸ்பிட்ட இருந்து கோரிக்கை வலியுறுத்திருக்காரு. இங்க மட்டும் இல்ல, தமிழ்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டது தொடர்பாக திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து News7 Tamil நிர்வாக ஆசிரியர் FIR பதிவு செய்ய வேண்டும் என்றும் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். பல்லடம் செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக FIR பதிவு செய்யுமாறு News7 Tamil சார்பாக திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுடலைக்குமார், முழு விவரங்கள் நீங்க பதிவு பண்ணலாம்.
நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சியின் பல்லடம் தாலுகா செய்தியாளர் நேசப்பிரபு நேற்று இரவு மர்ம நபர்களால் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி தற்பொழுது கோயம்புத்தூர் தனியார் மருத்துவமனையில் தற்பொழுது அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைகளானது அளிக்கப்பட்டு வருகிறது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் மூலம் அவருக்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் கிட்டத்தட்ட 15 மணி நேரத்துக்கு மேலாகியும் தற்பொழுது வரை அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை FIR ஆனது பதிவு செய்யப்படவில்லை, குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட அனைத்து செய்தியாளர்களும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சாமிநாதன் அவர்களை நேரடியாக சந்திக்க சென்றனர். அப்போது நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சி நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தினுடைய அனைத்து செய்தியாளர்களும் ஒன்றிணைந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பிடம் வலியுறுத்தப்பட்டது. அதாவது உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், இதில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அலட்சியமாக செயல்பட்ட பல முறை நம்முடைய செய்தியாளர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், முதற்கட்ட தகவல் அறிக்கையானது பதிவு செய்ய வேண்டும் என்ற வலியுறுத்தப்பட்டது. அப்போது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இது தொடர்பாக 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது விரைவில் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது வரை முதல் தகவல் அறிக்கையானது வழங்கப்படவில்லை. மேலும் குற்றவாளிகள் யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. சம்பவமானது நடைபெற்றது தொடர்பாக ஆடியோ ஆதாரம் இருக்கின்றது, CCTV காட்சிகள் இருக்கின்றது. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருந்தும் இன்னும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாதது ஒரு கண்டனத்துக்குரியது. உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சி நிர்வாக ஆசிரியரும் அனைத்து செய்தியாளர்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.